ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை ஒரு மணி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் மூலம். இரவு பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு பூராடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நாலு, விதி எண் ஏழு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தியாகும். வாழ்க்கை துணையால் வரவுகள் கிடைக்கக்கூடிய, நிகழ்கால தேவைகளுக்கு மேலான எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய யதார்த்தமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இரண்டு நிமிட முயற்சிக்கு இருபத்தி நான்கு மணி நேர மகிழ்ச்சி என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க சந்தான லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் இஜட்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிகழ்கால திட்டங்கள் நிறைவேறும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு மறுமணம் இல்லாமல் உறுதியாகும். திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விட்டு கொடுத்து வாழ்வதற்கும் அடுத்தவர்களை தட்டி கொடுத்து வாழ்வதற்கும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க குறுங்காலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் எஸ். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். விரய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால விரயங்கள் இருந்தால் கூட லாப ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சில வரவுகள் கிடைக்கக்கூடிய, தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே லாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தேவையில்லாமல் யாருமே பழகுவதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க வித்தக விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எல் ஒய். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகும். வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபாரமான லாபங்களை சம்பாதிக்க முடியும். கிடைக்கிற வருமானம் நிரந்தரமான வருமானங்களாக மாறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிர்ஷ்டம் அதிக நேரம் இருக்காது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க அம்பிகை தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே எக்ஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்பு வட்டம் பெருகும். பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்கள் அதிகரிக்கும். சொந்த வீடு கனவு ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாவற்றையும் மன்னிப்பது நல்லது. ஆனால் எதையும் மறந்து விடாமல் இருப்பது அதைவிட நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க வரதர் சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சகோதர வகையில் சமாதானமான சூழல் உருவாகும். புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாமன் மச்சான் மைத்துனர் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான சந்தர்ப்பங்களை சந்திப்பதற்கு பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது.
அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் பொன்னிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் டி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான செய்திகள் கிடைக்கும். பங்காளி வகையில் இருக்கக்கூடிய பகை விலகக்கூடிய சூழல் உருவாகும். தொழில் ரீதியான வகையில் தொகை தொகையாய் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுமை இல்லாத வாழ்க்கையில் சுவை இருக்காது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும். வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதில் புதிய புதிய சிந்தனைகளை புகுத்தி புதிய புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய அரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய நல் வாய்ப்புகள் நாடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அச்சத்தை கண்டு அஞ்சாமலும் அடுத்தவர்களை நம்பாமலும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பக்தலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் ஆர்.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு உடற்பயிற்சியில் ஆர்வம் ஏற்படும். அதாவது நமக்கு திடகாத்திரமான திரேகம் வேணும், கட்டுமஸ்தான உடம்பு வேணும். அதன் மூலமாக இந்த உலகத்தில் வந்து நம்மளை நாலு பேர் பார்க்குற மாதிரி, நாலு பேர்த்துடைய பார்வையை திசை திருப்புற மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய பக்குவங்களும் ஆர்வங்களும் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு உபயோகப் பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆத்திரத்தை கட்டுப்படுத்தி காத்திருக்க கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க நேத்திர விநாயகர் வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஏ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மாணவிகளுக்கு படிப்பு என்ற விஷயத்துக்கு மேலே பண்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈர்ப்பு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையையும் கோபத்தையும் அளவோடு பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க உக்கிர மூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். கும்ப ராசியை பொறுத்தளவுக்கு உடல் நலம் சீராகும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனாலே அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கக்கூடிய, ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிரியாய் இருப்பதை விட எடுத்துக்காட்டாய் வாழ்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க ஹரிஹர மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மருத்துவ உதவிகள் கிடைக்கும். தொழில் வகையில் வந்து புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்க முடியும். கடந்த காலங்களில் நின்று போன வியாபாரத்தில் வென்று காட்டக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமையோடு கொஞ்சம் பொறுமையும் இருந்தால் வாழ்க்கையில் வறுமையே வாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க வித்யா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.